அரியலூரில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையூறாகவும் போக்குவரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரியலூரில் தேசிய முற்போக்கு திராவிட கழக மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ராமஜெயவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரியலூர் பேருந்து நிலையத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வரும் பணியை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து பேருந்து நிலையத்தை திறக்கவும், கல்லங்குறிச்சி ரவுண்டானா பிரிவு சாலையில் உள்ள அரசு மதுபான டாஸ்மாக் கடையால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கும் இடையூறாகவும் போக்குவரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையிலும் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்ற வலியுறுத்தி பதினோரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாவட்ட அவைத் தலைவர் வேல்முருகன், மாவட்ட கழக பொருளாளர் சக்திவேல், மாவட்ட துணைச் செயலாளர் சக்தி பாண்டி, புல்லட் ரவி, தேன்மொழி, சம்பந்தம், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் ஜேக்கப், ஆனந்தன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கருப்பையா, இளங்கோவன், மோகன்தாஸ், அரியலூர் நகர கழகச் செயலாளர் மற்றும் தாமஸ் இயேசுதாஸ் உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.